Happy day, welcome to Stock Insights. நம்ம சேனலில் டெய்லி ஸ்டாக் நியூஸோட அப்டேட்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். இந்த கண்டென்ட்ஸ்லாம் நான் என்டிடிவி ப்ராஃபிட்லேருந்து மட்டும் எடுத்திருக்கேன். இன்றைக்கி என்ன டாபிக் கவர் பண்ண போகிறோன்னா, இந்தியா ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் வாங்குறத ஸ்டாப் பண்ணால் இந்தியாவில் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும், ஸோ எந்தெந்த ஸ்டாக்ஸுக்கெல்லாம் ஒரு நெகட்டிவாக இருக்கும், ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கி டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்தியா ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் வாங்குறத ஸ்டாப் பண்ணால் டியூ டு the US டேரிஃப்னால stop பண்ணுச்சுன்னா எவ்ரி இயர் 75,000லேருந்து 90,000 க்ரோர் வரைக்கும் வேறு கண்ட்ரீஸ்கிட்டேருந்து நம்ம ஆயில் வாங்குறதுக்கு எக்ஸ்ட்ராவாக ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இந்தியா நிறைய ஆயில் யூஸ் பண்ணுற country India. So Russia Ukraine war வந்து 2022ல் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் ரஷ்யா கிட்டேருந்து யாருமே ஆயில் வாங்குறது அவ்வளோவா வாங்கலை. ஸோ இந்தியாவுக்கு அதனால் ரஷ்யா என்ன பண்ணாங்கன்னா ஆயிலை சீப்பர் ப்ரைஸ்க்கு கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த சீப்பர் ப்ரைஸ் கிடைக்கிறதுனால இந்தியா தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு இந்த சீப்பர் ப்ரைஸ் ஆயிலை பை பண்ண முன் வந்தாங்க. இதனால் 35 to 40% வந்து இந்தியாவில் ஆயில் வாங்குறது ரஷ்யா கிட்டேருந்து தான் வாங்குகிறோம். இதனால் நமக்கு சீப்பர் ப்ரைஸ் கிடைக்கிது. ஸோ ஒரு பேரலுக்கு 5% $5 டிஸ்கவுண்ட் கொடுத்தாங்க. ஸோ அதனால் இந்தியாவுக்கு நிறையா மணி சேவ் ஆச்சு. பெட்ரோல் அண்ட் டீசல்ஸ் ப்ரைஸஸை லோ லெவலில் அவங்களால கட்டுக்கோப்பாக வச்சுருக்க முடிஞ்சுது. So how Russian oil helped India, எப்படி இந்தியாவுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு, ஸோ அதை பார்க்கலாம். ஆஃப்டர் the வார், அதாவது ரஷ்யா உக்ரைன் வாருக்கு அப்புறம் ரஷ்யா வந்து சீப்பர் ப்ரைஸில் ஆயில் செல் பண்ணாங்க. ஸோ இந்தியாவும் சீப்பாக கிடைக்கிறதுனால ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் பை பண்ணாங்க. ஸோ இந்தியன் கம்பெனிஸ் எல்லாம் இந்த ஃபியூவல்ஸை பை பண்ணி பெட்ரோல் அண்ட் டீசல்ஸ்லாம் மேக் பண்ணி அதர் கண்ட்ரீஸ்க்கு செல் பண்ணாங்க இந்தியா. அதாவது ரஷ்யா கிட்டேருந்து வாங்கினாங்க இந்தியா. இந்தியாவிலேருந்து ஏன்னா மித்த கண்ட்ரீஸ்லாம் இந்த ரஷ்யா உக்ரைன் வார்னால டேரெக்டாக ரஷ்யா கிட்டே போய் வாங்கலை ஆயிலை. ஸோ அதனால் இந்தியன் கம்பெனிஸ் கிட்டேருந்து வாங்க ஆரம்பித்தாங்க மித்த கண்ட்ரீஸ். ஆனால் சேம் Russian oil தான் ரஷ்யா கிட்டேருந்து இந்தியா வாங்குச்சு, இந்தியா கிட்டேருந்து மித்த கண்ட்ரீஸ்க்கு ரஷ்யன் ஆயிலே நம்ம கொடுத்தோம். ஸோ யாரும் டேரெக்டாக ரஷ்யா கிட்டேருந்து பை பண்ணலை, இந்தியா மூலமாக பை பண்ணிட்டாங்க சில கண்ட்ரீஸ். ஸோ அதனால் இந்தியாவுக்கு சீப்பில் கிடச்சிது. ஸோ அதனால் அவங்க மித்த கண்ட்ரீஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணும்போது நல்ல ப்ராஃபிட்டு இந்தியாவுக்கு கிடச்சிது. ஸோ இந்தியாவுக்கு மோர் ப்ராஃபிட் கிடச்சிது. ஃபியூவல் ப்ரைஸஸை அதனால் இந்தியாவுக்குள்ளே கட்டுக்கோப்பாகவும் வச்சுருக்க முடிஞ்சுது. இது இந்தியாவுக்கு ஒரு பிக் பெனிஃபிட்டாக இருந்தது. இப்போ என்ன ப்ராப்ளம் இந்தியாவிலன்னு பார்த்தீங்கன்னா, US president already 25% goods on in from இந்தியாவிலேருந்து வர்றதுக்கு 25% டேரிஃப் போட்டாச்சு. ஆகஸ்ட் 1லேருந்து அமலுக்கும் வந்துருச்சு. வேறு என்ன சொல்லியிருக்காங்க? ஸோ ஆயில் அண்ட் வெப்பன்ஸ் நம்ம ரஷ்யா கிட்டேருந்து பை பண்ணுறோம், அதுக்கு நாங்கள் பெனால்ட்டி ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் அந்த பெனால்ட்டி எவ்வளோன்னு இது வரைக்கும் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலை.
இன்னொரு ப்ராப்ளம் என்ன வந்திருக்குன்னா, யூரோப்பியன் யூனியன், ஸோ அவங்க நம்மக்கிட்ட பையஸாக இருந்திருக்காங்க, ஆயில் பையஸாக. அவங்க ஜான்வரி 2026லேருந்து ரஷ்யன் கிட்டேருந்து யார் ஆயில் பண்ணி ரஷ்யா கிட்டேருந்து நாங்கள் டேரெக்டாக வாங்கலைனாலும் ரஷ்யன் கம்பெனி கிட்டேருந்து மிச்ச கண்ட்ரீஸ் வாங்கி அது யார் எங்களுக்கு கொடுத்தாலும் நாங்கள் வாங்க மாட்டோம்னு யூரோப்பியன் யூனியன் ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. அது ஜான்வரி 2026லேருந்து அமலுக்கு வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க யூரோப்பியன் யூனியன். ஸோ இந்தியா கிட்டேருந்து அவங்க வாங்கின ரஷ்யன் ஆயில்ஸ்க்கு இனிமேல் ஜான்வரி 2026லேருந்து இனிமேல் நம்மளால் யூரோப்பியன் யூனியனுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது. ஸோ இது ரெண்டு ப்ராப்ளம் இந்தியாவுக்கு வந்திருக்கு. ஸோ யூஎஸும் நமக்கு எக்ஸ்ட்ரா டேரிஃப் பெனால்ட்டி போடுவேன்னு சொல்லியிருக்காங்க. யூரோப்பியன் யூனியனும் ஜனவரி 2026லேருந்து யாரெல்லாம் ரஷ்யா கிட்டேருந்து வாங்குறாங்களோ அவங்க எங்களுக்கு யூரோப்பியன் யூனியனுக்கு தர்றாங்களோ நாங்கள் அதுவும் வாங்க போகிறதில்லன்னு யூரோப்பியன் யூனியனும் சொல்லிட்டாங்க. ஸோ யூஎஸ் ஒரு ப்ராப்ளம், இப்போ யூரோப்பியன் யூனியன் ரெண்டு ப்ராப்ளம் வந்திருக்கு இந்தியாவுக்கு. ஸோ இதனால் என்னென்ன இந்தியன் ஆயில் கம்பெனிஸ் பாதிக்கப்படும்? ஸோ லாஸ்ட் இயர் மட்டும் பார்த்தீங்கன்னா $137 இந்தியா ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அதர் கண்ட்ரீஸ்கிட்டேருந்து ஆயில் பை பண்ணுறதுக்கு. ரெண்டு பிக் இந்தியன் ஆயில் கம்பெனிஸ் இருக்குது இந்தியாவில். ஒன்று Reliance, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா Nayara. ஸோ ரெண்டுமே லாட் ஆஃப் சீப் ஆயிலை ரஷ்யா கிட்டேருந்து வாங்கி தான் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க மித்த கண்ட்ரீஸ்க்கு. ஸோ Nayara பார்த்தீங்கன்னா பார்ஷியலாக யார் ஓன் பண்ணிகிட்ருக்காங்கன்னா ரோஸ்நெஃப்ட். ஸோ இது வந்து ஒரு big Russian oil company. So அது பார்ஷியலாக இந்த நயராவில் இருக்குது. ஸோ அதனால் இவங்களுக்கு நிறையா ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஏன்னா இவங்க partially owned by Russians. So அதனால் நிறையா ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ யூரோப்பியன் யூனியன் யூஎஸ் கிட்டேருந்து நிறையா ப்ராப்ளம்ஸ் இருக்குது இந்த நயராக்கு. Reliance Indian company. So இவங்க biggest diesel exporter in the world. இவங்க லாட் ஆஃப் டீசல்ஸ் யூரோப்பியனுக்கு தான் சப்ளை பண்ணுறாங்க. Reliance என்ன பண்ணுறாங்க? ரஷ்யா கிட்டேருந்து ஆயிலை சீப்பாக வாங்குறாங்க, டீசல் மேக் பண்ணுறாங்க, அதை யூரோப்பியனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, அதுலேருந்து நிறையா ப்ராஃபிட் மேக் பண்ணுறாங்க. இப்போ என்ன ப்ராப்ளம்? ஸோ யூரோப்பியன் யூனியனில் புது ரூல் கொண்டு வந்திருக்காங்க, ரஷ்யன் ஆயிலை நாங்கள் வாங்க மாட்டோம் ஜான்வரி 2026க்கு அப்புறம். ஸோ ரஷ்யன் ஆயிலை யூரோப்பியன் யூனியன் டேரெக்டாக பை பண்ணாட்டினாலும் இந்தியா மூலமாக அது வர்றதுனால வாங்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் ரிலையன்ஸோட ஸ்டாக் ப்ரைஸ் மேபி அஃபெக்ட் ஆகலாம். பட் Reliance வந்து may not be able to sell diesel to Europe. யூரோப்புக்கு செல் பண்ண முடியாது. பட் ஆனால் அவங்க வேறு விதமாக என்ன பண்ணலான்னா அந்த ரஷ்யா கிட்டேருந்து வாங்குகிற ஆயிலை இந்தியாவுக்கு பயன்படுத்திட்டு வேறு கண்ட்ரீஸ்கிட்டேருந்து அவங்க வாங்குறது வாங்கலாம். வேறு கண்ட்ரீஸ்கிட்டேருந்து வாங்கி அதை யூரோப்பியனுக்கு பண்ணலாம். ரஷ்யன்ஸ் மட்டும்தான் நாங்கள் ஸ்டாப் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க European Union. Reliance may have to use Non Russian oil for export. So Russia கிட்டேருந்து நீங்கள் வாங்கலை, வேறு கண்ட்ரிஸ் கிட்டேருந்து வாங்கி நீங்கள் யூரோப்பியன் யூனியனுக்கு தரீங்கன்னா தரலாம்னு சொல்லியிருக்காங்க யூரோப். ஸோ Russian oil வந்து இனிமேல் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாது, யூரோப்பியன் யூனியனுக்கு பேன் பண்ணியிருக்காங்க Europe. So use Russian oil, அதனால் டொமஸ்டிக், அதாவது இந்தியாவுக்குள்ளே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட் நீங்கள் எக்ஸ்போர்ட் யூரோப்பியன் யூனியனுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதா இருந்தால் அது நான் ரஷ்யன் ஆயிலாக தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க யூரோப்பியன் யூனியன். ஸோ இதனால் என்ன ஆகும்? காஸ்ட் அதிகமாகும், அவங்களுக்கு ப்ராஃபிட் கம்மியாகும். ஏன்னா இவங்க ரஷ்யா கிட்டேருந்து சீப்பாக தான் ஆயில் பை பண்ணிட்டு இருந்தாங்க. பெர் பேரலுக்கு $5 வரைக்கும் அவங்க டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க ரஷ்யா. ஸோ மித்த கண்ட்ரீஸ் கிட்டேருந்து ஆயில் வாங்கும்போது அவங்களுக்கு இந்த டிஸ்கவுண்ட்லாம் கிடைக்காது. ஸோ காஸ்ட் அதிகமாகும், இவங்க செல் பண்ணுறப்ப ப்ராஃபிட் இவங்களுக்கு கம்மியாக தான் கிடைக்கும். அதனால் போத் Reliance அண்ட் நயராக்கு பெரிய பிக் ப்ராப்ளமே இருக்குது. ஸோ அவங்க நிறையா may have to buy more expensive oil from country. So இந்த மாரி சீப்பாக அவங்களுக்கு கிடைக்காது, ரஷ்யா கிட்டேருந்து கிடைக்கிற மாரி அதிகமாக காசு கொடுத்து தான் வாங்க வேண்டியதாக இருக்கும் அதர் கண்ட்ரீஸ் கிட்டேருந்து. அதனால் அவங்க ப்ராஃபிட்ஸ் ஃபால் ஆகும். ஸோ அதனால் they have to change how and where they sell fuel. So அதனால் அவங்க ஃபியூவலை வேறு எங்கெங்கெல்லாம் செல் பண்ணலான்றத பிளேஸை அவங்க சேஞ்சஸ் பண்ணியே தீரணும். ஸோ நியூ மார்க்கெட்ஸ்லாம் இப்போ இருக்குது, Africa, Latin America, South East Asia. So இங்கெல்லாம் அவங்க செல் பண்ண பார்ப்பாங்க. ஸோ இப்படி யூரோப்பியனை தாண்டி வேறு எங்கேயாவது செல் பண்ணணுன்னாலும் டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப அதிகம், ட்ராவல் டைம் அதிகமாகும். So transport cost, shipping cost ரொம்ப அதிகமாகும், ப்ராஃபிட் கம்மியாகும், மார்ஜின்ஸ் கம்மியாகும், ரிஸ்க்கு அதிகமாக இருக்கும். ஸோ டிமாண்ட் அங்கே அந்த கண்ட்ரீஸ்லலாம் எப்படி இருக்கும்னு தெரியாது, பேமெண்ட் கரெக்டாக இருக்குமான்னு தெரியாது. ஸோ இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இப்போ Reliance அண்ட் நயாராவுக்கு வரும். India buying less Russian oil. So இந்த யூஎஸ் ஆல்ரெடி இந்த டேரிஃப் ப்ரெஷர்னால ஜூலையில் பார்த்தீங்கன்னா இம்போர்ட்ஸ் வந்து கம்மியாயிருக்கு, நம்ம வாங்குறது வந்து கம்மியாயிருக்கு. ஜூனில் 2.1 மில்லியன் அளவுக்கு நம்ம வாங்கிட்டு இருந்தோம். அதே ஜூலையில் 1.8 மில்லியன் பேரல்ஸ் பர் டேவாக கம்மியாயிருக்கு இந்தியா ரஷ்யா கிட்டேருந்து வாங்குறது. போத் ஸ்டேட்டாக இருக்கட்டும் இல்லை ப்ரைவேட் ரிஃபைனரிஸாக இருக்கட்டும், எல்லாருமே ரஷ்யன் ஆயில்ஸு வேணான்னு சொல்கிறாங்க இந்த யூஎஸோட டேரிஃப் ப்ரெஷர்னால். இதனால் இந்தியாவுக்கு ஒரு பிக் ஃபினான்ஷியல் ரிஸ்கே இருக்குது. ஸோ ஓவர் 1 இயர் பார்த்திங்கன்னா, அதாவது இனிமேல் வர இயரில் இந்தியாவோட oil import பில் வந்து $9 to 11 billion வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகப்படும். ஏன்னா நமக்கு டிஸ்கவுண்ட் கிடச்சிட்டு இருந்தது, டிஸ்கவுண்ட் இல்லாமல் வேறு கண்ட்ரீஸ்கிட்டேருந்து வாங்கினோன்னா இன்னும் அதிகமாக தான் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற மாரி இருக்கும். ஸோ கவர்மெண்ட் அதுக்காக சப்சிடரி கொடுத்து பெட்ரோல் அண்ட் டீசல் ப்ரைஸஸை லோ லெவலில் வச்சுக்க ட்ரை பண்ணுவாங்க.
ஃபியூயல் ப்ரைஸஸ் இன்க்ரீஸும் ஆகலாம். ஏன்னா காஸ்ட்லியாக பெட்ரோல் அண்ட் டீசல் ப்ரைஸ்லாம் ஆயில்லாம் காஸ்ட்லியாக இருந்துச்சுன்னா ஸோ எது எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும். ஆயில்லாம் எங்கே யூஸ் பண்ணுறாங்களோ, பெட்ரோல் டீசல் எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ, ஃபியூவல்ஸ்லாம் எங்கே யூஸ் பண்ணுறாங்களோ எல்லா இடத்துலையுமே ப்ரைஸஸ் காஸ்ட்லியராக மாறும். ஸோ டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கட்டும், அது ஃபுட்டு டிரான்ஸ்போர்ட்டாக இல்லை குட்ஸு எதாக இருந்தாலும் கேரியர் எதெல்லாம் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோமோ, so every prices will become higher. அதனால் நம்ம ருப்பி அதிகமாக கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்கும். ஸோ ருப்பியோட ப்ரைஸும் இங்கே ரொம்ப வீக்கன் ஆகும். நிறையா டாலர் ஸ்பெண்ட் பண்ணி தான் ஒரு ஆயில் பை பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் ருப்பியோட ப்ரைஸஸும் வீக்கன் ஆகும். ஸோ ருப்பியோட வேல்யூவும் இந்த இடத்துல ஃபால் ஆகும். ஸோ இதெல்லாம் பிக் ஃபினான்ஷியல் ரிஸ்க் நம்ம அதர் கண்ட்ரீஸ்கிட்டேருந்து ஆயில் பை பண்ணால். ஸோ ரிலையன்ஸோட stock எப்படி ரியாக்ட் பண்ண போகுது இதுக்குன்னு தெரியல. தொடர்ந்து இதுமாரி யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.